ஹலோ வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நான் நம்புறேன். இன்னைக்கு தம்பி உங்கெல்லாம் சேர்ந்து தேன் எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா அவங்க இருக்காங்க பாருங்க. இந்த தடவை நம்ம நம்ம தம்பி தான் இப்போது பி பாக்ஸ் எல்லாமே கரெக்ஷன் பண்ணிட்டு இருக்கேன். அவன் தான் வந்து ஆர்டிஃபிஷியல் நாங்கள் வச்சதை செக் பண்ணி ஹனி எவ்வளோ ஃபில் பண்ணியிருக்கு அப்படின்றத எடுத்து காமிச்சிருக்கான். நாங்கள் வச்ச டெஸ்ட்டுக்கான honey comb, artificial food grade honey comb success ஆயிடுச்சு. நல்லாவே தேன் வச்சிருக்கு. அப்படியே கொண்டு வா, அப்படியே கொண்டு வா, உதறி கொண்டு வா.
ஃபுல்லாக நரைச்சிருக்கு. ஈச்சோட இருக்குங்க,
ஏ சாருக்கு காட்டுறேன்.
ஈச்சோட இருக்கணுமே.
தேனி வளர்ப்பில் விவசாயிகளுக்கு இரட்டிப்பு லாபத்தை பெருக்கி கொடுக்கணும் அப்படின்ற முதல் நோக்கத்தில் நாங்கள் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்கள் ஆதரவு எங்களுக்கு எப்பவுமே தேவை. இது மாதிரியான தேனி பெட்டிகளும் தேனி சை பெட்டி சர்வீஸ்களும் உங்களுக்கு தேவைப்பட்டால் தேன் பெட்டி நாங்கள் உங்கள் இடத்துல நீங்கள் விருப்பப்பட்டால் நாங்களே வந்து வச்சு கொடுக்குறோம். ப்ராப்பர் சர்வீஸ் எல்லாமே உங்கள் இடத்துல நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இதை நாங்கள் முழுசாக நல்ல முறைக்கு நாங்கள் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தேனி பெட்டிகள் வைக்கிறதுனால எண்பது சதவீதம் மகரந்த சேர்க்கை நடக்கும், நாற்பது சதவீதம் தேன் உற்பத்தியாகும், முக்கியமாக நாற்பது சதவீதம் காயும் அதிகரிக்கும், தேனும் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் குடும்பத்துக்கு தேவையான ஆரோக்கியமான தேனும் கிடைக்கும். மறந்துடாதீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.